பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. உத்தம வெளுப்பு செம்மை உரைத்திடும் கருப்பு ஆகும். சத்துவ குணத்தினோடு ரசோகுணம் தமோ குணத்தான் சுத்தமோடு அழுக்கு இருட்டாய் சொல்லும் முக்கணம் ஒன்றாய் ஒத்து உளவேனும் தம்முள் ஒரு குணம் அதிகமாமே. உத்தம வெளுப்பு செம்மை உரைத்திடு கருப்புமாகும். சத்துவ குணத்தினோடு ரசோகுணம் தமோ குணத்தான் சுத்தமோடு அழுக்கு இருட்டாய் சொல்லும் முக்குணம் மூன்றாய் ஒத்து உளவேனும் தம்முள் ஒரு குணம் அதிகமாமே. இப்ப இந்த மூன்று குணத்தை பத்தி இங்க சொல்ல போறார். மூன்று குணத்தோட தன்மை என்ன, அந்த மூன்று குணம் ஒன்றோடு ஒன்று எப்படி விளங்குகின்றது, ஒவ்வொரு குணத்துக்கும் ஒரு கலர் பத்தி இங்க சொல்றார். உத்தமம் வெளுப்பு அப்படின்னா என்னன்னா, உத்தமம் என்றால் சத்துவ குணம் என்ற அர்த்தம். சத்துவ குணத்திற்குண்டான ஒரு நிறமானது வெண்மைத்தன்மை, வெள்ளை நிறம். தமோ குணத்திற்குண்டான கலர் வந்து கருப்பு நிறம், அதுதான் கருப்புமாகும். செம்மை வந்து ரஜோகுணத்திற்கு. சத்துவகுணம் உத்தமமும் வெண்ணிறமும் ஆகும், சுத்தமும் ஆகும். அது சுத்தமான பியூரான ஒரு வெள்ளை ஒயிட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சத்துவகுணம் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு நல்ல குணம்.
ரஜோகுணம் மத்தியமம், செந்நிறம், அழுக்கும் ஆகும். அதனுடைய விளக்கம் இது. அது மிடில் ஸ்டேட், மத்தியமம், செந்நிறம், ரெட் கலர், ஆரஞ்சு இந்த கலர்ல நம்ம எடுத்துக்கலாம். செந்நிறம், அழுக்குமாகும். அது ஒரு விதமான டஸ்டில் கலந்தது, நல்லது கெட்டதெல்லாம் கலந்தது. தமோ குணம் அதமமும் கருநிறமும் இருட்டுமாம். தமோ குணம் எப்படி தன்மை கொண்டது? டார்க்னஸ் கொண்டது, கருநிறம், அதமம், உத்தமம், மத்தியமம், அதமம், கீழானது. இம்முக்குணங்களும் தம்முள் ஒத்திருப்பன ஆயினும் அவற்றுள் ஒரு குணம் மேலோங்கி நிற்கும். அதாவது சுத்தமோடு அழுக்கு இருட்டாய் சொல்லும் முக்குணம் மூன்றாய் ஒத்துடன் உளவேனும் தம்முள் ஒரு குணம் அதிகமாவே அப்படின்னா மூணுமே சமமா இருக்கவே இருக்காது. சத்துவகுணம் மேலோங்கிச்சுன்னா ரஜோகுணமும் தமோகுணமும் கீழாக இருக்கும். ரஜோகுணம் மேலோங்கிச்சுன்னா சத்துவகுணமும் தமோகுணமும் கீழாக இருக்கும். தமோகுணம் மேலோங்கிச்சுன்னா சத்துவகுணமும் ரஜோகுணமும் கீழாக இருக்கும். மூன்று குணமும் சமமா இரவே இருக்கவே இருக்காது. அப்ப நமக்குள் எந்த குணம் எப்பொழுது அதிகமாகிறதோ அதற்கு ஏற்றார் போல் அதனுடைய பண்புகள் தன்மைகள் வெளிப்படும். இவர் இந்த இடத்துல சிருஷ்டியை பத்தி சொல்றார், ஜீவனை பத்தி சொல்லல, சிருஷ்டிக்கு சொல்றார். அப்ப ரஜோகுணம் அதிகமா இருந்தா மத்த ரெண்டு குணம் தானா என்ன ஆயிடும்? டவுனா இருக்கும். அப்ப இந்த குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. குணங்கள் மூன்று குணமும் மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றார். நல்லது.